அன்பான தேவ பிள்ளைகளே, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கிரியைகளை, கரங்களின் கிரியைகளை அறிவிக்கிறது என்று சங்கீதக்காரன் மனோகரமாக எழுதி வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம் என்றால், நாம் பார்க்கிற இந்த ஆகாய விரிவு தேவனுடைய கைகளின் கிரியை. நாம் சாதாரணமாக ஒரு டார்ப்பா போட வேண்டும் என்றாலும் நமக்கு 4 கம்பி, 4 தூண் நிச்சயம் அவசியமாகிறது. நாம் ஒரு வீடு கட்டுவோம் என்றால் தூண் இல்லாத வீடு கட்டுவது கடினமான காரியம். 4 தூண்கள், 4 சுவர்கள் அதற்கு தேவை. ஆனால் நாம் பார்க்கிற இந்த வானம், ஆண்டவர் எந்த தூணும் எந்த பீமும் இல்லாதபடி ஆண்டவர் அருமையாய் அதை விரித்திருக்கிறார். எனவேதான் பக்தன் சொல்கிறார், வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. பிரியமானவர்களே, ஞானிகளின் ஞானியாகிய சாலமோன் சொல்லுகிறார், அவர் எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தெய்வம். உன்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு காலம் கர்த்தர் நிச்சயித்திருக்கிறார், ஒரு சமயம் நிச்சயித்திருக்கிறார். அந்த சமயத்தில் அவர் எல்லாவற்றையும் பெர்ஃபெக்டாக, மிக நேர்த்தியாக உங்கள் வாழ்க்கையில் செய்வார். நாம் அவசரப்படுவோம் என்றால் இஸ்மவேல், பொறுமையாய் இருப்போம் என்றால் ஈசாக்கு. பிரியமான தேவஜனமே, நம்முடைய காரியங்களுக்காக நாம் தேவ சமூகத்தில் அவசரப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர் குறித்த நேரத்தில் உங்களுக்கான நன்மை நிச்சயமாக வெளிப்பட்டுடும். தொடர்ந்து தெய்வ சமூகத்தில் உங்கள் வாக்குத்தத்தத்துக்காக காத்திருங்கள், பொறுமையோடு காத்திருங்கள். தாமதித்தாலும் நிச்சயம் வரும். தாமதித்து வருவது ஈசாக்காயிருக்கும், தாமதித்து வருவது சாமுவேலாயிருக்கும், தாமதித்து வருவது யோவான் ஸ்நாபகனாயிருக்கும், தாமதித்து வருவது தேவனுடைய உன்னதமான ஆசீர்வாதமாயிருக்கும். எனவே தேவன் எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர். எனவே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிற காரியம் பெர்ஃபெக்டான சமயத்தில் இருக்கும். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ கிருபை உங்களுடன் கூட இருப்பதாக. God bless you.